அப்ப லைஃப்ல எல்லா நேரத்திலும் ஒரு மனிதரை நீங்கள் புரிந்து கொள்ளவே முடியாது. வாழ்க்கையில அடுத்தவனை சரியா புரிஞ்சுக்க முடியாதுங்கிறது எப்ப உங்களுக்கு புரியுதோ அப்ப உறவு ஜெயிக்கும். அதான் முக்கியம். மனுஷனை புரிஞ்சுக்க முடியாதுங்கிறது யாருக்கு புரியுதோ அவனுக்கு வாழ்க்கை புரியும். கணவனுக்கு மனைவி இடையில சண்டைக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், நான் புரிந்து வைத்திருப்பதை போல நீ இல்லை. அதான் உறவில் பிரச்சனையே. என்ன கணவர் என்ன நேரத்துல என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும். காலையில அவருக்கு கோபம் வந்தால் இது காரணம், மதியம் கோபம் வந்தால் இது காரணம், இரவு அவருக்கு தூக்கம் வரவில்லை என்று சொன்னால் இது காரணம். இந்த விஷயத்தை நான் இப்படி பேசினால் அவர் இப்படி கையாளுவார், நான் அப்படி பேசினால் அவர் அப்படி கையாளுவார். ஒரு நாளைக்கு நீங்க நினைச்ச மாதிரி அவர் கையாள மாட்டார். அப்ப எங்க பிரச்சனை வருதுன்னு கேட்டா, நான் உன்னை இப்படி புரிந்து வைத்திருக்கிறேன், அதற்கு மாறாக நீ செயல்படுகிறாய். இந்த புரிந்து வைத்தலுடைய பெரும் பிரச்சனையே இதுதான். நீங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம அவரை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம், என்னுடைய மனைவியை நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன், என்னுடைய கணவரை நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிற போது, அந்த புரிதலுக்கு மாறாக அந்த அவர் நடக்கிற போது நம்ம புரிதல் மேல நமக்கு சந்தேகம் வருது, நமக்கு ஒரு கோபம் வருது. நான் புரிந்து வைத்திருப்பதை போல நீ நடக்கவில்லை, இதுக்கு எதுக்கு தேவையில்லாம கோபப்படுறீங்க? திடீர்னு புதுசா இதுக்கெல்லாம் கோபம் வருது. ஏன் ஒரு மனுஷனுக்கு புதுசா கோபமே வரப்படாதா? இதுல கல்யாணத்துக்கு முன்னால எழுதி குத்துருமா, இது எதுக்கு கோபம் வரும், இது எதுக்கு கோபம் வராது. மனுஷனுக்கு எது எப்போ வரும்னு எப்படி தெரியும்? அப்ப முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சிக்கிற போது ஏற்படக்கூடிய முதல் சிக்கல், என்னுடைய புரிதலுக்கு விரோதமாக என்னுடைய கணவரோ மனைவியோ நடக்கிற போது அந்த உறவிலே பிரச்சனை ஏற்படுகிறது. மூன்றாவது மனிதனால் வரக்கூடிய பிரச்சனை என்பதை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அதிகம். எனக்கு என் பிள்ளையவே புரிஞ்சுக்க முடியல. உறவு சிக்கல்ல பெரும் சிக்கல் இப்ப பிள்ளைகளை புரிஞ்சுக்க முடியாத சிக்கல் தான். திடீர் திடீர்னு வேற வேற மாதிரி பேசுறான் இல்லையா? என்கிட்ட நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க, இவனுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்க, நான் சொல்றதை அவன் கேட்கவே மாட்டேங்கிறான், என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். 6 வயசு பைய 32 வயசு அம்மாவை புரிஞ்சுக்கணுமா? இது எந்த ஒரு நியாயம்? 6 வயசுல இருக்க பையல நாம புரிஞ்சுக்க மாட்டோமா? அவன் அம்மாவை அவன் புரிஞ்சுக்கமா? அம்மா படுற கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்க மாட்டே. இதை சொல்லி சொல்லி பயலு அம்மா கஷ்டம்னு சொன்னாலே சிரிச்சிடுறாங்க. கவனிச்சு பாருங்க, அப்பாக்கள் மாதிரி கிடையாது அம்மாக்கள் இந்த விஷயத்துல. அப்பாக்கள் பெருசா ரெசிப்ரிகேஷன் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அம்மாக்கள், தம்பி இன்னைக்கு தேங்காய் சட்னி வைக்கல, மிளகாப்பொடியை மட்டும் தொட்டு தின்னுனா மா கடுப்பாயிர, ஒழுங்கா ஏதாவது சட்னி வை அப்படின்னா உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்தேன்னு தெரியுமா? எது மிளகா பொடி வச்சதுக்கெல்லாம் இதுவா? அம்மா விட்டு தொலைமா தொலையுமா, வெறும் இட்லி வேணாலும் திங்கிறமா, தயவு செய்து டயலாக் எடுக்காது. எது கேட்டாலும் உன்னை பெத்தெடுக்க எவ்வளவு சிரமப்பட்டேன்னு தெரியுமா? அப்பா ஒரு நாளும் சொல்லவே மாட்டார். ஓகே, அவர் ஒன்றும் பெருசா கஷ்டமும் படல, அது வேற விஷயம். ஆனா உன்னை பெத்தெடுக்க எவ்வளவு சிரமப்பட்டு தெரியுமா, உன்னை வளர்க்க எவ்வளவு சிரமப்பட்டு தெரியுமா அப்பாக்கள் அடிக்கடி சொல்ல மாட்டாங்க. அம்மாக்கள் மறுபடி மறுபடி உறவை நிரூபிக்க முயற்சிக்கிறார்கள். உறவின் இரண்டாவது பெரும் சிக்கல் அதை நிரூபிக்க முயற்சிப்பதுதான். உறவு என்பது உணர்வது, நிரூபிப்பது அல்ல. உறவு என்பது உணர்வது, அது நிரூபிப்பது அல்ல. அவர் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்களா? ஆதர்ச தம்பதிகள் என்று உலகத்திற்கு அறிவிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
Taste and interest are common இந்த உலகத்துக்கு அறிவிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. கடைசி வரைக்கும் நேர்மறையான ரசனை கொண்ட அற்புதமான தம்பதிகளை நான் பார்த்ததுண்டு. அவருக்கு காரம் பிடிக்கவே பிடிக்காது, இந்த அம்மாவுக்கு காரம் தான் பிடிக்கும். அந்த ஆளு சிவப்பு கலர் பிடிக்கவே பிடிக்காது, இந்த அம்மாவுக்கு சிவப்பு கலர் தான் பிடிக்கும். அந்த ஆளுக்கு சில மனுஷங்களை பிடிக்கவே பிடிக்காது, இந்த ஆளுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த மனுஷங்களை மட்டும்தான் பிடிக்கும். இந்த ஹீரோ அவருக்கு பிடிக்காது, அந்த ஹீரோ அவருக்கு பிடிக்கும். இந்த ஹீரோயின் அவருக்கு பிடிக்காது, இந்த ஹீரோயின் அந்த அம்மாவுக்கு பிடிக்கும். இப்படி நேரெதிரான ரசனை, சிந்தனை, உணவு, பழக்கம் வழக்கம் எல்லாவற்றையும் தாண்டி ஆதர்சமான தம்பதிகளாக அவர் 50 ஆண்டுகளை கடந்தவர்கள்லாம் இந்த உலகத்துல உண்டு. எப்படி இருந்துச்சு? நேர்மாறான சிந்தனை கொண்டவர்கள் தானே. ஒத்த வேவ்லென்த்ல இருக்கணும், அப்பதான் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு. இதெல்லாம் நாமளா இந்த உறவை சிலபஸ் ஆக்கின பிறகு கண்டுபிடிச்சது. என்னுடைய பர்சனல் ஸ்பேஸ்க்கு யார் இடம் கொடுக்குறானோ அவன் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட். உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு உங்க பர்சனல் ஸ்பேஸ்க்கு இடமே கொடுக்க மாட்டான். சொல்றி, ஏன் ஒரு மாதிரி இருக்கேன், ஏன் ஒரு மாதிரி இருக்க, சத்து நேரம் அமைதியா இருக்க பத்தி அது எப்படி அமைதியா இருக்க விட முடியும்? ஏன் மூஞ்சி இப்படி இருக்கு நான் கேட்கிறேன்ல, சொல்ல மாட்டேங்கிறேன். அப்படி ஆக்சுவலா அவங்களுக்கு அவங்க தொந்தரவா தெரியுறாங்க. அவள் தான் உரிமைப்பட்டவள். உரிமை தொந்தரவு செய்யும். தொந்தரவு செஞ்சாதான் அது உறவே. ரைட்டு தானே? உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது, ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்கணும். அப்படி ஒரு பீஸ் இன்னும் கண்டுபிடிக்கல. அப்படி ஒரு பீஸ் இன்னும் கண்டுபிடிக்கல. நான் committal relationship, friends of கன்வீனியன்ஸ்ங்கிற மாதிரி ரிலேஷன்ஷிப் ஃபார் கன்வீனியன்ஸ் மாத்தி வச்சிருக்கோம். நீ என்னிடம் உரிமை எடுத்துக்கொள்ள முடியாது, ஆனால் நீ என்னோடு உறவாக இருக்க வேண்டும். நான் சொல்லுகிற நேரத்தில் மட்டும் நீ வர வேண்டும். அப்படிதான் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய இன்னொருத்தர் நினைக்கிறாங்க. இதனுடைய பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த உறவுகளை நீங்க குறைச்சு குறைச்சு கட் பண்ணி கட் பண்ணி போகிற போது இது பிள்ளைகளுக்கு ஆபத்தாக விடுகிறது. நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய மனிதர்களை மட்டுமே இந்த பிள்ளைகள் உறவு பாராட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை நோக்கி நகர்த்தப்படுவதால் பிள்ளைகளுக்கான உலகம் ரொம்ப சின்னதாயிடுச்சு.